Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் 18ல் இருந்து 10 வாழ்க்கை பாடங்கள், 10 Life Lessons from Psalm Chapter 18. தொடர்ச்சியாக சங்கீத புஸ்தகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரத்திலுமே தேவன் நமக்கு என்னென்ன வாழ்க்கை பாடங்களை கொடுத்திருக்கிறாருன்னு பார்த்துட்டு வராங்க. ஏராளமான விஷயங்களை தேவன் வசனத்தின் மூலியமா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. எதை விடணும், எதை செய்யணும், பரலோக ராஜ்யத்துக்கு போனோம்னா என்னென்ன நம்ம வந்து பண்ணணும், எல்லாமே தெளிவா வசனத்தின் மூலியமா நம்மள தேவன் கைட் பண்றாரு இல்லைங்களா? இந்த ஒரு புக்கை வந்து நிறைய பேரு தேவனை துதிக்கிறதுக்காக இல்லைங்களா, ஒரு கம்ஃபர்ட்டுக்காக படிக்கிறாங்க. அது மாத்திரமே இதுல இல்லைங்க இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணணும் தேவனுக்காக, அதுவும் வந்து இதுல இருக்குது. முதலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த உலகம் வந்து நிலையற்றதுங்க. ஆனா தேவன் தான் நிலைத்தன்மை, அசைக்க முடியாத ஒரு நிலைத்தன்மை தேவன். அதனால நம்மளோட நம்பிக்கை எதன் மேல இருக்கிறோம்னாக்கா, இந்த உலகத்தின் மேல இருக்கக்கூடாதுங்க. இந்த உலகத்தின் மேல இருக்கிற ஆஸ்திகளோ இல்லைங்களா, இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு விஷயத்தின் மேலும் நம்ம நம்பிக்கை இராமல் தேவன் மேல நம்ம நம்பிக்கையை நம்ம வைக்கணுங்க. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 2வது வசனம், அருமையான வசனங்க. சாம் சாப்டர் 18:2 கர்த்தர் என் பாறையும் என் கோட்டையும் என்னை விடுவிப்பவரும் ஆவர். என் தேவனே, நான் அடைக்கலம் புகுகின்ற என் பாறை, என் கேடயம், என் ரட்சிப்பின் கொம்பு, என் உயர்கோட்டை. என்ன அருமையான வசனம் இல்லைங்களா? My rock, my fortress, my deliverer, my God, my rock in whom I take refuge, my shield and the horn of my salvation, my stronghold. எல்லாமே தேவன் ஒருத்தர் தான். இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லல அவர், எல்லாமே தேவன் தான். நான் யாருக்கு பயப்படுவேன்? தேவன் என் கூட இருக்கிறார், நான் எதை கண்டு அஞ்சுவேன் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குதுங்க. நம்மளுக்கும் அப்படிதான் இருக்கணுங்க. நமக்கு எல்லாவும் தேவனுமா இருக்கும்போது நம் தாயும் தந்தையும் அவர் தான் இல்லைங்களா, நமக்கு ஃப்ரெண்டு அவர் தான், எல்லாமே நம்மளுடைய தேவனா இருக்கும்போது எதை குறிச்சு நம்ம கவலைப்பட தேவையில்லைங்க. ரெண்டாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் கிட்ட போய் அழுவுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைங்க இல்லைங்களா? என்னதான் நமக்கு தேவன் மேல விசுவாசம் இருந்தா கூட சில கசப்பான விஷயங்கள் நம்ம லைஃப்ல நடக்கும்போது, சில பிரச்சனைகள் வரும்போது நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி தேவன் தான். தேவன் கிட்ட போய் முறையிடுறதுலையோ, தேவன் கிட்ட போய் அழுவுறதுலையோ, நம்மளுடைய கஷ்டங்களை அவர்கிட்ட ஷேர் பண்றதுல எந்த ஒரு தயக்கமும் நம்ம வந்து காட்டக்கூடாதுங்க. ஏன்னா இமோஷன்ன்றது ரொம்ப நார்மலான விஷயம், அதை அடிக்கடி வச்சிருந்தா ப்ராப்ளம் இல்லைங்களா? தேவன் கிட்ட போய் அழுது ஜெபிக்கிறதுல தப்பே இல்லை. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 6வது வசனம், சாம் சாப்டர் 18:6 என் துன்பத்தில் நான் கர்த்தரை அழைத்தேன், என் தேவனை நோக்கி கூப்பிட்டேன், அவர் ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூக்குரல் அவருடைய செவிக்குள் வந்தது. பாத்தீங்களா, என்னோட கஷ்டத்துல நான் தேவனை நோக்கி அழுது ஜெபம் பண்ணேன்ட்டு இருக்குது. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னாக்கா he heard my cries வருதுங்க இல்லைங்களா? அவ்வளவு அழுது ஜெபம் பண்ணும்போது தேவன் கேட்கிறாரு. நம்மளுடைய கண்ணீர் யாவையும் அவருடைய துருத்தியில வந்து வைத்திருக்கின்றார். நம்மளுடைய கண்ணீர் யாவும் வந்து வீணா போறதுலங்க. தேவன் நமக்கு தகப்பனா இருக்கிறார், நம்மளுடைய விடுவிப்பவர் அவர்தான் இல்லைங்களா? சோ அவர்கிட்ட போய், தேவனே இந்த பிரச்சனைகள் என்னோட லைஃப்ல இருக்குதுப்பா, நீங்க அனுமதிக்காத என்னோட வாழ்க்கையில இது வந்திருக்காது தேவனே, நீங்க விடுவீங்க தகப்பனே, உங்க மேல நான் நம்பிக்கையா இருக்கின்றேன், உண்மை சார்ந்துதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் தேவனே, நீங்க விடுவீங்க. அப்படி ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. நம்ம தேவனை நோக்கி அழுது நம்ம ஜெபம் பண்றதுல தப்பே இல்லைங்க சகோதர சகோதரி. இயேசு கிறிஸ்துவே அழுது ஜெபம் பண்ணாருங்க இல்லைங்களா? இன்னும் சொல்லிட்டே போலாம். பழைய ஏற்பாடுல எவ்வளவு தீர்க்கதரிசிகள் அழுது ஜெபம் பண்ணாங்க. அழுது ஜெபம் பண்றதுல தவறு இல்லை. நம்ம அப்பா கிட்ட தான் நம்ம போய் அழுவ முடியும், வேற யார்கிட்ட போக முடியும் இல்லைங்களா? மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பாடம், தேவன் நமக்காக நான் போராடுவாருங்க, சண்டை போடுவார், நம்ம போராடுவது இல்லைங்க. God will fight for us. மோசே என்ன சொல்றாருங்க, நீங்க வந்து அமைதியா இருந்து தேவனுடைய ரட்சிப்பை பாருங்க அப்படின்றாருங்க. கஷ்டப்படும் போது நம்ம ஒரே ஒன் மைண்ட்ல வச்சுக்கணுங்க, தேவன் நமக்காக இருக்கிறார், அவர் போராடுவாரு. தேவன் கையில எல்லாம் ஒப்பு கொடுத்துடணுங்க. நமக்கு விரோதமா ஜனங்கள் துரோகம் பண்ணும் போது, உபத்திரவம் கொடுக்கும் போது, கஷ்டம் கொடுக்கும் போது, நம்ம மனசை வந்து காயப்படுத்தும் போது தேவன் கையில விட்டு கொடுத்துடணுங்க. தேவன் பார்த்துப்பார். பழி வாங்குதலோ எதுவோ அது தேவன் வந்து பார்த்துக்குவார். ஏன்னா தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்துக்கிறாருங்க, ரிவெஞ்ச் is மைன்னு இருக்கிறார். அதனால நம்ம வந்து ரிவெஞ்ச் எடுக்கணும், நம்ம வந்து சண்டை போட போகணும் அப்படின்றது இல்லைங்க. தேவன் கையில ஒப்பு கொடுத்துட்டு நம்ம சமாதானமா இருந்துடலாம். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய மிக சிறந்த விஷயங்க. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 16, 17ங்க, Psalm chapter 18, 16 and 17 நம்ம பார்க்கிறோம். அவர் உயரத்தில் இருந்து அனுப்பி என்னை எடுத்தார், அநேக நீரிலிருந்து என்னை இழுத்தார், என்னை வெறுத்து என்னை விட வல்லவராயிருக்கின்ற என் பலவான சத்துருக்களும் இடத்திலிருந்து அவர் என்னை ரட்சித்தார். பாத்தீங்களா, என்னோட வல்லமையா இருக்கின்ற சத்துருக்களிலிருந்து என்னை தேவன் ரட்சித்தார். அதனால தேவன் கையில நான் எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துட்டேன், தேவன் என்னை வந்து ரட்சித்தார் அப்படின்றாரு. தேவன் தான் வந்து தாவீது ராஜாவை எல்லா சத்துருக்களும் இருந்து ரட்சித்தது. கோலியாத்திட்ட இருந்து ஒரு விடுதலை கொடுத்தது யாருங்க? தேவன். தேவன் தான் வந்து அவ்வளவு பலத்தை வந்து தாவீது ராஜா கொடுத்தாருங்க. சுய பலத்துல அவர் சார்லங்க சகோதர சகோதரி. அதே மாதிரி நம்மளும் இருக்கணும். நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நமக்கு வாழ்க்கையில ஒரு விடுதலை வரணும். அது எப்போ வரும்னு பாத்தீங்கன்னாக்கா, விடாமுயற்சியோட உபத்திரம் வரும்போது நம்ம சகிப்புத்தன்மையோட கடைசி வரைக்கும் நம்ம தேவன் மேல நம்பிக்கையா வைத்து இருந்தோம்னு வச்சுங்களேன், அப்போ நமக்கு ஒரு விடுதலை வரும். சின்ன சின்ன பிரச்சனைகளா, ஐயோ ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சு, வீட்டுல இந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு யோசிச்சோன்னு வச்சுங்களேன், தேவனை விட்டு தூரம் போனோம்னாக்கா விடுதலை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தேவன் இருக்கிறார், தேவன் வழி நடத்துவார். தேவன் என் பக்கத்துல இருக்கும்போது நான் யாரை பத்தி கவலைப்படணும்? பழைய ஏற்பாடுல ஒரு அருமையான வசனத்தை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? என்ன சொல்றாருனாக்கா, தீர்க்கதரிசி அவர் ஆபாக்குன்றவரு, எதுவுமே இல்லைன்னா கூட நான் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருப்பேன். ஆடு இல்லாம போட்டோம், தொழுவத்துல மாடு இல்லாம போட்டோம், அத்தி மரத்துல வந்து எதுவுமே வராம போட்டோம், பலனற்று போட்டோம், ஆனா நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருப்பேன், அவரையே வந்து நான் நம்பிக்கையா இருப்பேன்ட்டு அவர் சொல்றாருங்க. அந்த நம்பிக்கை நமக்கு வேணுங்க. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 19வது வசனம், சாம் சாப்டர் 18:19 அவர் என்னை விசாலமான இடத்திற்கு கொண்டு வந்தார், அவர் என்னை ரட்சித்தார், ஏனெனில் அவர் என்னில் மகிழ்ந்தார். பாத்தீங்களா, அவர் என்னை ரட்சித்தார், அவர் என் மேல சந்தோஷமா இருந்தார். காரணம் என்ன தெரியுங்களா? இவ்வளவு பிரச்சனை வந்த போதும் தாவீது என்னங்க தேவனுக்கு விரோதமா எதுவுமே அவர் பேசல, தேவனுக்கு விரோதமா போலங்க. ஏன்னா சவுல் வந்து துரத்துட்டே இருந்தாருங்க, எப்படியாவது சாவடிச்சிடணும்னு பாக்குறாரு இல்லைங்களா? ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஆனாலும் தேவன் மேல நம்பிக்கையா இருந்தார். அதுதாங்க காரணம் இல்லைங்களா? அவர் தவறான வழியை சூஸ் பண்ணல அது வரைக்கும். இதனாலவே தேவன் என்னங்க தாவீது ராஜாவை உயர்த்தினார். அதே மாதிரி நம்மளும் வந்து தேவன் மேல நம்பிக்கையா இருந்து விடாமுயற்சியோடு இருந்தோம்னு வச்சுங்களேன், சகிப்புத்தன்மை நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுனாக்கா தேவன் நம்மளை உயர்த்துவார் சகோதர சகோதரி. அஞ்சாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நேர்மையா நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுங்களேன், இந்த உயரத்துல இந்த உலகத்துல அதுக்கு வேல்யூ இருக்குதோ இல்லையோ, ஆனா தேவனுடைய ராஜ்யத்துல மிகுந்த வேல்யூ இருக்கும். தேவன் நம்மளை உயர்த்துவார், நம்ம மேல ரொம்ப மனமகிழ்ச்சியா இருப்பாரு. நம்மளுக்கு அவர் வச்சிருக்கிற கனமகிமை ரொம்ப பெருசா இருக்குங்க. சோ எப்பவுமே தேவன் என்ன பண்றாருங்க, நேர்மையா நடக்கிறவங்களை ஆன. வேதத்துல கூட யோபோட எக்ஸாம்பிள நம்ம வந்து பார்க்கலாங்க. என் தாசனாகிய யோபை நீ கண்டாயோ, அவரை போல யாருமே பூமியில இல்லையே, உத்தமன் சன்மார்க்கனா இருக்கிறாரு, ஒரு மேன் ஆஃப் இன்டெகிரிட்டி அவர் இருந்தாருங்க. ஆனா உலகம் எப்படிப்பட்ட உலகமா இருந்துச்சுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். தேவனுக்கு விரோதமா அருவருப்பான பாவம் செய்கின்ற அந்த மாதிரி உலகத்துல யோபு மட்டும் ரொம்ப உண்மையா இருந்தாரு. அந்த மாதிரி நம்ம இருக்கணும் இல்லைங்களா? மேன் ஆஃப் இன்டெகிரிட்டியா நம்ம இருக்கணுங்க. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 20வது வசனம், சங்கீதம் 18:20 சாம் சாப்டர் 18:20 கர்த்தர் என் நீதிக்கேற்ப என்னை நடத்தினார், என் கைகளின் சுத்தத்தின்படி என்னை வெகுமதி அளித்தார். பாத்தீங்களா, ஒரு வெகுமதி தேவன் கிட்ட இருந்து வரும். நம்ம சுத்தமா இருக்கணும். என்னோட நீதிக்கு ஏற்றபடி தேவன் என்னை நடத்தினார். நீதியா இருந்தான்னு வச்சுங்களேன், தேவன் ரொம்ப ரொம்ப பிரியப்படுவார். இன்டெகிரிட்டி எப்படின்னாக்கா, பாவம் செய்கின்ற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்த போதிலும் நம்ம சுத்தமா தேவனுக்கு நீதியை நம்ம வந்து செய்யணும். உதாரணத்துக்கு தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்க்கலாம். அவங்களுக்கு கூட அந்த பாபிலோன்ல ஜாலியா அவங்க வந்து இருந்திருக்கலாம். அவங்க கொடுத்த அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டு உலகத்தார் போலவே பாபிலோன் தேசத்தார் போலவே இருந்திருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா ரொம்ப ரொம்ப இளைய வயசுங்க அவங்களுக்கு, நிறைய ஆசைகள் வரும் இல்லைங்களா? இதை சாப்பிடலாம், அதை சாப்பிடலாம், எல்லார் போல இருக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வரும். ஆனா தேவனுக்கு உண்மையா இருக்கிறாரு, சாப்பிடாம அந்த ஒரு பரிசுத்தத்தை அவங்க வந்து மெயின்டைன் பண்றாங்க சகோதர சகோதரி. அந்த போல நம்ம வந்து இருக்கணுங்க. ஆறாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது, நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கேற்ற கூலியை தான் தேவன் செய்வாருங்க. நம்ம எப்படி தேவன் கிட்ட நடந்துக்கிறோமோ அதே போலதான் அவர் நம்ம கிட்ட நடந்துப்பார். நம்ம உண்மை உள்ளவரா இருந்தோம்னா தேவன் நமக்கு உண்மையுள்ளவரா இருப்பாருங்க. தேவனுக்கும் வந்து ஒரு நீடிய பொறுமை இருக்குதுங்க, அதுக்கும் ஒரு முடிவு இருக்குது இல்லையா? கடைசி வரைக்கும் நம்ம வந்து அநீதியா நடந்துட்டு தேவன் எப்போதுமே நம்மளுக்கு ஃபேவரபிளா இருப்பாருன்னு நினைச்சோன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாதுங்க. நிறைய பேரோட என்ன என்னன்னாக்கா, பேப்டிசம் எடுத்துட்டா பரலோகத்துக்கு போயிடலாம், அந்த ரட்சிப்பை நம்ம வந்து இழக்கவே மாட்டோம்ன்ட்டு ஒரு எண்ணத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. கடைசி வரைக்கும் உண்மையா இருக்கணுங்க. பவுல் என்ன சொல்றாருங்க, என்ன சொல்றாரு? நான் ஆகாதவனா போகாதபடிக்குனா நான் தினந்தோறும் என்னோட உடம்ப வந்து அடக்குறேன்றாரு. ரட்சிப்புக்காக பயத்தோடும் நடுக்கத்தோடும் வந்து போராட்டம் பண்ணுங்கன்றாரு இல்லையா? ரட்சிப்பை நம்ம எடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் வரும். நம்ம எப்படி நடந்துக்கிறோம் தேவனுக்கு இந்த உலகத்துல, அந்த மாதிரிதான் தேவன் நமக்கு பலன் அளிப்பாருங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. வேதமும் அதுதான் நமக்கு வந்து கற்றுத்தருது. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 25, 26, Psalm chapter 18, 25 and 26. இரக்கமுள்ளவனுக்கு கர்த்தர் இரக்கமுள்ளவராக தோன்றுகிறார், குற்றம் இல்லாதவனுக்கு குற்றம் இல்லாதவராக தோன்றுகிறார், சுத்தமுள்ளவனுக்கு சுத்தம் உள்ளவராக தோன்றுகிறார், வளைந்தவனுக்கு திரிபவராக தோன்றுகிறார். பாத்தீங்களா, எப்படி அவங்க இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் தேவன் அவங்களுக்கு தோன்றுறது. நம்ம லைஃப்ல கூட அவ்வளவுதாங்க. நம்ம கடைசி வரைக்கும் தேவனுக்கு உண்மை. அப்ப தேவனும் நமக்கு உண்மையா இருப்பாருங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, ஒரு பேரபிள் இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க மன்னிக்கிறத பத்தி, சரிங்களா? ஒருத்தர் என்ன பண்றாருனாக்கா, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி இருக்கிறாரு. அந்த கடனை வந்து அவர் மன்னிச்சுறாருங்க. ஆனா அந்த ஆள் என்ன பண்றாருனாக்கா, மன்னிப்பை வாங்கிட்டு அவர் வந்து இன்னொருத்தருக்கு மன்னிக்கிறது இல்லை. அதனால அவர் வந்து தண்டனையை பெற்றுக்கொள்றாரு. அப்படி நம்ம இருக்கக்கூடாது இல்லைங்களா? நம்ம தேவனுடைய இரக்கத்தை பெற்றிருக்கிறோம், நம்மளும் வந்து மத்தவங்களுக்கு இரக்கத்தை காட்டணும். இப்படி நம்ம இருந்தோம்னாக்கா தேவன் நம்மளுடைய ஜெபங்களை கேட்பார், நமக்கு வந்து இறங்குவார் இல்லையா? ஏழாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய பலவீனத்தை பலமா மாற்றுகின்றவர் தேவன். இப்போ மோசே என்ன சொல்றாருனாக்கா, நான் வந்து மந்தனா உள்ளவனா இருக்கிறேன் அப்படின்றாருங்க. ஆனா அவரை வந்து தேவன் எவ்வளவு வல்லமையா பயன்படுத்தினார் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் சொல்லிட்டே வரலாங்க. அப்போஸ்டல்ஸ் கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து வராங்க. அவங்க வந்து ரொம்ப பெரிய நோபல் பீப்புள் கிடையாதுங்க, படிச்சவங்க கிடையாதுங்க இல்லைங்களா? வேத பாரகர் கிடையாது. அவங்க சாதாரண மீன் பிடிக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த்தா இருந்து அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த வல்லமையை பயன்படுத்தினாருங்க. அவங்களாலதான் வந்து சுவிசேஷம் உலகம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆச்சு இல்லைங்களா? இதுதான் நம்மளுடைய தேவன். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 39வது வசனம், Psalm chapter 18:39. நீர் என்னை யுத்தத்திற்கு தகுதி உள்ளவனாக்கினீர், எனக்கு விரோதமாக எழுந்தவர்களை என் கீழே விழ செய்தீர். பாத்தீங்களா? யுத்தத்துக்கு நீங்க தான் என்ன தகுதியாக்குனீங்க. எவ்வளவு பெரிய வாரியர்னாக்கா தாவீது சாதாரண வாரியர் இல்லைங்க. அவரை பார்த்து எல்லாரும் பயப்படுற மாதிரி தேவன் வச்சாருங்க. காரணம், தேவன் மேல அவர் வைத்திருந்த விசுவாசம் இல்லைங்களா? நம்ம நினைச்சிடக்கூடாது, என்கிட்ட பெரிய டேலண்ட் இல்லையே, ஞானம் இல்லையே அப்படின்ட்டு. இல்ல, அப்படிப்பட்டவங்களை தான் தேவன் வந்து பயன்படுத்துவாருங்க. நம்மளுக்கு அந்த விசுவாசம் இருக்கணும். தேவன் என்னை பயன்படுத்தணும்னு விரும்புறாரு, நான் அதுக்கு வந்து இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேவன் நம்மளுக்கு என்ன தாளந்து கொடுத்துருக்கிறாரோ அதை வந்து அவரோட பலத்தை பெற்றுக்கொண்டு செம்மையா வந்து செய்யணுங்க அவரோட ஊழியத்தை. நமக்குன்ட்டு ஒரு பர்பஸ் வச்சிருப்பாரு தேவன் இல்லையா? நம்ம பயந்துடக்கூடாது. எனக்கு இது வரலையே, அது வரலையே, நான் எப்படி பண்ணுவேன், எனக்கு அவ்வளவு ஞானம் இல்லையே அப்படின்ட்டுலாம் நம்ம நினைக்க கூடாதுங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 32ல கூட நம்ம பார்க்கிறோம். Psalm chapter 18:32ல, என்னை வல்லமையினால் ஆயுதப்படுத்தி என் வழியை சுத்தமாக்குகின்ற தேவன். பாத்தீங்களா, என்னை வந்து என்ன பண்ணாருங்க தேவன், He equipped me with strengthன்றாருங்க. அந்த பலன் தேவன் கிட்ட இருந்து வந்துச்சு. அவர் வந்து ஒரு பிளேம்லெஸ்ஸான பர்சனா மாத்தினாருங்க. பலன் கொடுக்கின்றவர் தேவன். கோலியாத்தை எப்படி அவர் வீழ்த்தினாருங்க? தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொண்டு இல்லைங்களா? அங்க அந்த ஊர்ல இருக்கிறவங்க யாருமே வந்து கனவுல கூட நினைச்சுக்க மாட்டாங்க, இந்த ஒரு சிறியவன் போயிட்டு அவ்வளவு பெரிய ஒரு ஜெயண்ட்டை வந்து அடிப்பாருன்ட்டு. இவ்வளவு பெரிய காரியத்தை செய்த தேவனுக்கு நம்மள யூஸ் பண்றது சாதாரண ஒரு விஷயங்க சகோதர சகோதரி. எட்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த நன்றி உணர்வு நம்மளுக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம லைஃப்ல விக்டரி வந்துட்டே இருக்கணும். வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையா நம்ம வந்து வாழலாம். ஆனா ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கணும், தேவனுக்கு எப்போதுமே வந்து நம்ம நன்றி கடன் பட்டவங்களா இருப்போம், எப்போதுமே ஃபார் இட்டர்னிட்டி. ஆனா தேவன் இல்லைன்னா நம்ம ஒண்ணும் இல்லைங்க, வெறும் மண்ணு தான் இல்லைங்களா? தேவனுக்கு நன்றி செலுத்திட்டே இருக்கணும். செலுத்த செலுத்த நம்ம லைஃப்ல சக்சஸ் வந்துட்டே இருக்கணும். மனதுல வந்து ஒரு எண்ணம் மட்டும் நம்ம வச்சுக்கணுங்க, தேவன் இல்லைன்னா நான் ஒண்ணும் இல்லை, நான் களிமண்ணு, தேவன் பெரியவரு, என்னை வழி நடத்துவார் தேவன். தேவன் இல்லைன்னா என் லைஃப்ல எந்த நல்லதும் வராது. எனக்கிட்ட இருக்கிற பெஸ்ட் போர்ஷன் யாருனாக்கா என்னோட தேவன் தான், தேவன் தான் எனக்கு எல்லாம். இந்த தாட்ல நம்ம வாழ்ந்தோன்னு வச்சுங்களேன், நிச்சயமா நம்மளோட லைஃப் வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையா இருக்குங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 49வது வசனம், Psalm chapter 18:49. இதற்காக நான் ஜாதிகளுக்கிடையில் உம்மை துதிப்பேன், உம்முடைய நாமத்திற்கு பாடுவேன். பாத்தீங்களா, அவரை வந்து தேவன் ரொம்ப பெரிய ராஜாவாக உயர்த்தினார். அதற்காக அவர் என்ன பண்றாருங்க, ஜாதிகளின் நடுவே உம்மை துதிப்பேன். இன்னைக்கு வரைக்கும் தாவீது ராஜா எழுதின அந்த சங்கீதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது புல்லரிக்கிற மாதிரி ஆகுது. அது ஃபுல்லாவே நன்றி உணர்வு தான். தேவனுக்கு அவர் காட்டுற நன்றி, அந்த நன்றி பலிய வாயில செலுத்துறாருங்க, ஸ்தோத்திரிக்கிறார் தேவனை, தேவனை மகிமைப்படுத்துறாருங்க. நம்ம அந்த அளவுக்கு மகிமைப்படுத்துறோமா? எவ்வளோ பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில அவர் செய்திருக்கிறாருங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கே புல்லரிக்கிற மாதிரி இருக்குங்க. எத்தனையோ பேருக்கு வந்து உயிரை கொடுத்துருப்பாருங்க, உயிர் போற நிலைமை வந்திருக்கும், தேவன் காப்பாத்திருப்பாருங்க. ஒரு ஹோப்லெஸ்ஸான சுச்சுவேஷன்ல தேவன் hope கொடுத்திருப்பாருங்க, நம்மளை வந்து ரட்சித்திருப்பார் தேவன். நன்றி செலுத்திட்டே இருக்கணுங்க. நன்றி செலுத்த செலுத்த நம்மளுடைய வாழ்க்கை வந்து செம்மையா ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்குங்க. ஒன்பதாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனோட வழி மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில ப்ராஸ்பரிட்டியை கொண்டு வரும் இல்லைங்களா? சில பிரச்சனைகள் வரலாம், ஏன்னா உபத்திரம் உண்டு தேவனோட வழியில நடக்கும்போது. ஆனா கடைசியில அது எங்க கொண்டு போய் விடும்னு பாத்தீங்கன்னாக்கா ஜீவனத்துக்கு கொண்டு போய் விடும் சரிங்களா? லைஃபுக்கு அதுதான் வந்து கொண்டு போகும். இதை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 30வது வசனம், Psalm chapter 18:30. இவ்விதமான தேவன், அவருடைய வழி சுத்தமானது, கர்த்தருடைய வார்த்தை சோதிக்கப்பட்டது, அவரில் அடைக்கலம் புகுகின்ற எல்லோரும் அவர் கேடயமாக இருக்கின்றார். பாத்தீங்களா, அவருடைய வழி எப்படிப்பட்ட வழினாக்கா பர்ஃபெக்டான வே.
இதை தவிர வேற வழி இல்லைங்க. வேற ஒரு வழியை நம்ம வந்து தேர்ந்தெடுத்துட்டோம்னு வச்சுங்க, ஹோப்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் நம்ம வந்து போக முடியுங்க. 10வது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த உலகம் ஃபுல்லா டார்க்கா இருக்குதுங்க. ஆனா தேவன் நமக்கு சோர்ஸ் ஆஃப் லைட்டா இருப்பார். அந்த வெளிச்சம் தேவன் தான். ஏன்னா நம்ம அந்த காலத்துல இருந்தோங்க, பாவத்துல இருந்தோம். ஆச்சரியமான ஒரு ஒளிக்கு தேவன் கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா தேவன் வந்து ஒளியா இருக்கிறாருங்க நம்ம லைஃப்ல. ஒளியை விட்டுட்டு இருளுக்குள்ள போய் நம்ம இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. இருள்ல இருக்கிறவங்க எல்லாம் பாவத்தை தான் செய்யறாங்கன்ட்டு வசனமே சொல்லுது இல்லைங்களா? நம்ம வெளிச்சத்துக்கு தான் வரும். தேவனோட வெளிச்சத்துல நம்ம வந்து வாழணும். நம்மளோட வாழ்க்கையில தேவன் தான் ஒரு ஒளி விளக்கு. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 28வது வசனம், சாம் சாப்டர் 18:28 நீர் என் விளக்கை ஏற்றுகிறீர், கர்த்தர் என் தேவன் என் இருளை வெளிச்சமாக்குகிறீர். பாத்தீங்களா? என்னோட இருளை வெளிச்சமாக்குறது தேவன். தேவன் இல்லைன்னா நம்ம லைஃப் எவ்வளவு ஹோப்லெஸ்ஸா டார்க்கா இருந்திருக்கும் இல்லைங்களா? எது சரி எது தவறு அது தெரிஞ்சிருக்காதுங்க. பாவம்னா என்னன்ட்டு தெரிஞ்சிருக்காது. அருவருப்பான பாவங்களை செஞ்சுட்டு நம்ம தொடர்ந்து போயிட்டே இருப்போம். ஆனா இந்த ஒளி வந்த பின்பு இதை நான் செய்யக்கூடாது, அது தவறு, இது அசுத்தமான காரியம்ட்டு இன்னைக்கு தேவன் நமக்கு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறாருங்க, ஞானத்தை கொடுத்திருக்கிறாங்க சகோதர சகோதரி. அதுக்கு நம்ம ரொம்ப நன்றிகடன் பட்டிருக்கணும். தேவனை எப்போதுமே துதிக்கணும். இந்த வெளிச்சத்திலே கடைசி வரைக்கும் நம்ம வந்து நடக்கணுங்க சகோதர சகோதரி. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் தான் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றி. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.